கண்டிப்பாக வாழ்க்கையில் தோக்க மாட்டோம், பெருசாக ஜெயிப்போம். ஆனால் அந்த அன்பு தோத்துருச்சுன்னா நம்ம லைஃப்பை தோற்றுருவோம். அது எல்லா விதத்துலையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பேரண்ட்ஸை பற்றி பசங்க தெரிஞ்சுக்கணும், பசங்களை பற்றி பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஸோ டூ கே கிட்ஸ்னால் நான் இந்த ஜென்ரேஷனை தப்பு சொல்ல வரல, கல்ச்சர் மாறி இருக்குது. அந்த கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க மாறுவாங்க. ஸோ கல்ச்சர் மாற மாற இதில் பாதிக்கப்பட போது யாருன்னு கேட்டால் யங்ஸ்டர் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. நம்ம என்ன வேணால் பேசலாம், நம்ம எயிட்டிஸு நைன்டிஸுன்னு. ஆனால் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை முறை வேறு, அவங்க வாழ்ந்துருக்க வாழ்க்கை முறை வேறு. இதை நாங்கள் ஓப்பனாக பேச போனால் எங்களுக்கு கொடுக்குற சர்டிஃபிகேட் ஏ. அப்போ இதை ஓப்பனாக யார் பேசணும்? சொசைட்டி பேசாது, அதுக்கு ஒரு பயம் இருக்குது. அப்போ யார் தான் பேசுகிறது? இதை பேரண்ட்ஸ் தாங்க பேசணும். பிள்ளைகிட்ட வந்து பேரண்ட்ஸ் தான் பேசணும். இதை செய், இதை செய்யாது, இது தப்பு, இது ரைட்டு சொல்லக்கூடிய ஒரே உரிமை அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியத்தை வெளியே சொன்னால் நம்மளை தப்பாக நினச்சிருவாங்கன்னு நினச்சவன் தான் எயிட்டிஸ் நைன்டிஸ். பட் மனசில் இருக்கிறத ஓப்பனாக பேசக்கூடியவன் தான் இன்றைக்கி உள்ள ஜென்ரேஷன். அது தப்புனா அவனுக்கு தப்புலாம் தெரியாது, பேசிட்டேன் தப்புனா மாற்றிக்கலாம், இல்லை அதை செய்யாமல் இருக்கலாம். ஆனால் பேசாமலாம் இருக்க முடியாது. ஸோ அவங்க என்ன ஓப்பனாக பேசுவாங்க, அவங்க என்ன ஓப்பனாக பழகுவாங்க, அவங்க லவ் எப்படி இருக்கும், அவங்க லஸ்ட் இருக்கும், அவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையும் காட்டணும். பட் அதேமாதிரி பேரண்ட்ஸோட பெயின் எப்படி இருக்கும். அதில் பேரண்ட்ஸ்க்கு அல்டிமேட்டாக என்ன, நீ என்ன வேணா பண்ணு, நான் அதை பற்றி கேட்கல, ஆனால் நீ லைஃப்பில் பெஸ்ட்டாக இருக்கணும். கண்டிக்கிற எல்லா பேரண்ட்ஸ்க்கு உள்ள விஷயம் அதுதான். ஆனால் அதை நம்ம யாருமே சொல்ல மாட்டோம். நீ இதை பண்ணாத, அதை செய்யாத, இது எதுக்கு நீ செய்யாதுன்னு கேட்டால் நீ என்ன வேணா பண்ணுவோம், லைஃப்பில் நீ பெஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி பாருங்கள் ஒரு வாட்டி, கண்டிப்பாக அது அவங்க லைஃப்பில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இந்த படம் ஒரு நல்ல விஷயத்தை தான் நாங்கள் உருவாக்கிறோம். நீங்கள் இதில் பாக்யராஜ் சாரோட ஓப்பனிங் வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ நாங்கள் போய் அவர்கிட்ட கேட்டு அவர் கொடுக்கல. இந்த படத்தில் ஒரு டைரக்டரோட வாய்ஸ் இருந்தது. ஓப்பனிங்கில் அந்த கதையை சொல்லணும். அதுக்காக என்னுடைய நண்பர் லைன் ப்ரொடியூசர் இருக்கார், அவருக்கு என் மேலே ரொம்ப அன்பு. சார் நீங்கள் பேசுங்க அப்படின்னாரு முத்து. நான்லாம் பேசுனா யாருக்கும் தெரியாது டேனி ப்ரோ, நம்ம போய் வேறு யாருன்னா அந்த லெஜெண்ட்டை கேட்போம் அப்படின்னு சொல்லி போய் தான் பாக்யராஜ் சார்கிட்ட கேட்டோம். பாக்யராஜ் சார் படம் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக பேசுகிறேன்டா அப்படின்னாரு. சரி சார், படம் டபுள் பாசிட்டிவாக தான் சார் இருக்குது அப்படின்னு. பரவாயில்ல எடிட்லேயே பார்க்கலாம் அப்படின்னாரு. படம் வந்து எடிட்டில் பார்த்தாரு. எடிட்டில் பார்த்துட்டு எதுவும் சொல்லலை, கம்முன்னு போயிட்டாருங்க. நானும் கேமராமேனும் தான் அன்றைக்கி ஒரு ரெண்டு மணி நேரமாக நானும் அவனும் ரோட்லேயே சுற்றிட்டு இருந்தோம், எங்கேயும் போகல, என்ன நடக்க போகுதுன்னு கூட தெரியாமல் தான் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு லெஜெண்ட் படம் பார்த்துட்டு எதுவும் சொல்லாமல் போயிட்டாரு. அடுத்த ஒரு டூ ஹவர்ஸ் பார்த்து ஒரு வந்து ஃபோன் கால் வந்தது, வீட்டுக்கு வா அப்படின்னாரு. வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனோன்னா அந்த படத்தில் இருக்கிற சின்ன சின்ன நிறைக்குறைகள் சொன்னாருங்க. அவர் இந்த படம் பார்க்கும்போது ரெண்டரை மணி நேரங்க. அவர் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எவ்வளோ தெரியுங்களா? வெறும் ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிஷம் படத்தை எடுத்திருக்கு அதுலேருந்து. So thanks to Bhagyaraj sir, நான் என்றைக்குமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அதுக்கு. ஏன்னா அவ்வளோ எனக்கு இந்த படத்துக்காக எனக்கு அவர் ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த படத்தோட கிளைமேக்ஸ்.
அந்த கிளைமேக்ஸ் அவர் என்ன சொல்லுவார், ஏன்னா இந்த கிளைமேக்ஸ் என் கூட இருக்கிற அசிஸ்டன்ட் கூட ஒத்துக்கலை. அந்த குருவெல்லாம் ஒருத்தன் இருந்தான் பாருங்க, வாய்ப்பே இல்லை, ஏற்றுக்கவே மாட்டேன்னு அடம்பிடிச்சான். இல்லை குரு இது கரெக்டாக இருக்கும், இதை பண்ணிவிடுவோம். ஏன்னா மூணு பேருக்கும் மூணு விதமான ஒரு ஜஸ்டிஃபை இருக்கும் அந்த கதையில். ஸோ அப்போ அந்த கிளைமேக்ஸ் வேணும் அப்படின்னு அடம்பிடிச்சேன். ஆனால் பட் என்னோடய ப்ரொடியூசர் ஒத்துக்கிட்டார், பண்ணியா அவனுக்கு என்ன தோணுதோ பண்ணியா, பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. ஸோ அந்த கிளைமேக்ஸை நாங்கள் ஷூட் பண்ணிவிட்டு பாக்கியராஜ் சாருக்கு போட்டு காமிச்சோம். அவர் பார்த்துட்டு எதுவும் சொல்லாமல் போனதுனால வீட்டில் கூப்பிட்டாரு, போய் மீட் பண்ணோம். மீட் பண்ணி கதையில் இருக்கிற நிறைகுறையெல்லாம் எல்லாத்தையும் சொன்னார். சார் அந்த எண்டு என்ன சார் அப்படின்னு கேட்ட கிளைமேக்ஸ் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு என்னையே கன்வின்ஸ் பண்ணிட்டேன் நீ அப்படின்னாரு. என்ன சார் அப்படின்னா, இல்லை நான் ஏற்றுக்கிட்டேன்டா, ஏற்றுக்கவே முடியாது தான், ஆனால் நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னாரு. கண்டிப்பாக அந்த கிளைமேக்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உண்டு பண்ணுன்ற நம்பிக்கை இருக்குங்க. இதை நாங்கள் ஏதோ புதுசாக பண்ணணும் அப்படின்றதுக்காகலாம் பண்ணலை, இது இருக்கணும். இது இருந்தால் எல்லாருடைய பசங்களுடைய லைஃப்பும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது யாருக்கு தேவை யாருக்கு தேவையில்லைன்றதுக்கு நாங்கள் வித்தியாசத்தையும் சொல்லியிருப்போம். எல்லாரும் அப்படி இருக்கணும்னு நாங்கள் சொல்ல விரும்பலை. நம்மளால் ஒரு விஷயம் சாதிக்க முடியும்னு நினைக்கிறவனுக்கு, இந்த சொசைட்டி எதிர்த்து நம்மளால் வாழ முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கே எது யாருடைய சப்போர்ட்டும் தேவையில்லை. ஒருத்தருடைய சப்போர்ட்டை தான் ஒருத்தர் வாழ முடியும்னா கண்டிப்பாக அவங்க என்றைக்குமே மற்றவங்க சப்போர்ட்டோடு தான் இருக்கணும். இதை தான் நாங்கள் இதில் ரொம்ப தெளிவாக, அது பாய்ஸாக இருந்தாலும் சரி கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, இதை நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ லாஸ்ட் ஒன்ஸ் இங்கே வந்த எல்லாருக்கும் நன்றி. எங்கள்